தனுசு ராசி அன்பர்களே, இந்த 2024ஆம் வருட குரு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில் திசை திருப்பக்கூடிய ஒரு ஆண்டாக அமையுது. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் பயிற்சியாக இருக்கிறார். நீண்ட நாளாக லோனுக்காக நீங்கள் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய நபராக இருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு லோன் எளிமையாக கிடைக்கும். லோன் அப்ளை பண்ணக்கூடிய வாய்ப்பு இருந்தால் யார் வேண்டுமானாலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் விண்ணப்பித்து நீங்கள் லோன் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை இந்த குரு பார்க்குறார். 5ஆம் பார்வையாக தொழில் விருத்தி அடையும், தொழில் வளர்ச்சி அடையும். தொழிலில் நீங்கள் தைரியமாக முதலீடு செய்யக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். அதே போல் ராசிக்கு 12ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதனால் ஆக்கப்பூர்வமாக செலவினங்கள் செய்வது சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். 2ஆம் இடத்தை மகரத்தையும் இந்த குரு பார்க்குறாரு. வருமானம் இருக்கும். அதே சிலையில் 12ஆம் இடத்தை குரு பார்க்கறனால சின்ன சின்ன செலவுகளும் கட்டுப்படும். வளர்ச்சியும் முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைய இருக்கிறது. அதனால் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய பகவான் நீங்கள் குரு பயிற்சியினால் இந்த ஆண்டு தட்சிணாமூர்த்தியை தொடர்ந்து வழிபாடு செய்து வாருங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஆண்டாக அமையும்.